நீ உன்னை எண்ணி
ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடி. ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி ஒன்ன கை பிடிச்சேன். மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா,
செவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா.
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் பூத்த பூவா. மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ராசாத்தி
சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம்,
தீர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்.
சித்திர மாசத்துல திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். திருவாரூர் தேரோட்டம், தேவி உன்மேல் கண்ணோட்டம். ஏ ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ராசாத்தி
ராப்பகல்லா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன்.
ஏன்
இருந்த கூட்டத்தை யாரா விரட்டி விட்டது?
யாருன்னு தெரியலையே.
சித்திரத்தெல்லாம் மாதிரி கூட்டம் இருந்துச்சு. இப்போ என்னமோ வண்டியூரில் என்னமோ கட்லா மீன் ஏழை விடுற ஆள் மாதிரி உட்காந்துருக்கீங்க. நான் சாதாரண ஆள் கிடையாது.
யாரு?
என்னைய பார்க்குற ஆளுக்கு பூரா பாண்டியூரில் ஆட்டு மண்டை வாட்டுவான்னு நினைப்பீங்க.
ரெடியா இருக்கு.
கிடையாது.
ஆ,
இந்த உலகத்திலேயே பெருங்கொண்ட குடும்பம் எங்கள் குடும்பம் தான்.
ஓஹோ.
அப்படியா?
எங்கள் அப்பா வேறு நம்பிராஜன்.
ஆ.
இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக மேடைக்கு வர்றதில்லை. எங்கள் அப்பா
ஏன், என்ன காரணம்?
லீவு போடலைன்னே. நம்பிராஜன் ஒரு வாட்டு ரெண்டு வாட்டு பாடலாம். இவன் சங்கத்தில் ஏறினதுலேருந்து வேன்லேயும் பாடி இங்கேயும் பாடுறானடா.
தவறி கிவறி போயிட்டாரா?
தவறி போகலை, தவளை வாங்க போயிருக்காரு. எங்கள் ஆத்தான் அங்கேயே மோகினி.
எங்கள் ஆத்தாவை எங்கள் அப்பையும் சித்திரவதை படுத்திருக்கேன்.
அந்தம்மா ஏன் வர்றதில்ல?
ஆ அதுக்கு வந்து இப்போ நூறு நாள் வேலை நிறையா பிஸி எங்கள் அம்மா.
ஓஹோ.
அதனால் அட்டவதினால அங்கே பதிஞ்சுக்கிட்டே படுத்து கிடக்கு.
ம்.
நங்கை மோகினி ஏழு பிள்ளை எங்களுக்கு.
ஏ அப்பா,
ஏழு பிள்ளையா?
அதே விளையாண்டுருப்பாங்க உங்களுக்கு.
உங்க அப்பா இதே வேலையாவே இருந்திருக்காரோ?
பிராசு நீ நல்ல மிருதங்க சக்கரவர்த்தி, தேவையில்லாத இதெல்லாம்.
என்னங்க அப்படி சொல்றிய?
எவ்வளோ பெரிய குடும்பம் எங்கள் எங்கள் குடும்பம். இதே வேலையாத்தே உங்கள் அப்பையும் தெரிவானா நக்கல் தானே அதெல்லாம்.
இல்லைங்க, வேற வேலைக்கே போகாம இதே வேலையா பார்த்தாரா? ஏழு பிள்ளையும் வரிசையா பிறந்திருக்கு
இதே வேலை கிடையாது, வேலையே எங்கள் அப்பாவுக்கு இதே.
இப்படி சொல்றீங்களா?
ஏழு பிள்ளை வளர்த்துட்டு எட்டாவது பிள்ளைக்கு முயற்சி பண்ணியிருக்கேன்.
ஆ,
எங்கள் அம்மா முறுக்கு புளியிற கட்டையை வச்சு அடித்ததுனால இப்போ முச்சந்தில் ஒத்த ஒருத்தரை வச்சுட்டு மண்டையில் படுத்து கிடக்காரு.
வீங்கி போச்சோ?
அதனால தான் வர்றதில்லை.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலைப்பா.
கல்யாணம் ஆகலையா?
எங்கள் அப்பாட்ட கேட்டேன், ஏப்பா ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைங்கப்பா, என் வயசு பையில பூரா கல்யாணம் பண்ணி அவன் பிள்ளைய பூரா காலேஜ் படிக்கிறதுப்பான்னு.
ஆ. ஓஹோ.
எங்கள் அப்பா சொன்னார், தாயமங்கலத்துக்கு அங்கிட்டு ஒரு சின்ன கிராமமாக, அதில் யாரோ வெயில் படாமையே நரசிங் படித்த பொம்பளையான்.
ஓஹோ.
அப்புறம் என்ன, நல்ல வேலை தானே?
ஆனால் அழகுன்னா அழகு, அப்படி அழகா.
ஆ,
ஆனால் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. நான் அன்னைக்குன்னு விவசாய நேரம் கூலம் ஏற்றம் போயிட்டேன்.
ஓ.
எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்தே போனாங்க.
ஆ.
போட்டா கொண்டு வந்தார். எங்கள் அப்பா அப்படியே கோமணத்துக்குள்ளே வச்சவர் அப்படியே கம்மாயில் குதிச்சுட்டாரு. போட்டா ஊறி போச்சு.
ஆஹா.
நான் பார்த்ததில்ல அந்த என் பொண்டாட்டிய.
ஆ.
ஆனால் ஒரே விஷயம், என் கல்யாணத்துக்கு நீங்கள் எல்லாரும் வந்துடணும்னே.
ஆ, வந்துடுவோம்.
ராசு
ரெடி பண்ணிட்டீங்களா?
கல்யாணம்
எப்போ
நான் அவ்வளோதான், ஒரு வாரத்தில்.
பத்திரிக்கைலாம் அடிச்சிட்டிங்களா? ஏன்
ஒல்லி கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டுதேன்.
என்னங்க இவ்வளோ தூரம்?
இல்லை வாழ் போஸ்ட்டுதேன்றேன்.
ஆஹா,
ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு மக்கள் தான் எல்லாரும் வந்துடணும் இப்போ கல்யாணத்துக்கு.
ஓஹோ.
என் பிள்ளைக்கு
ஆ,
ம்.
என் பொண்டாட்டிக்கு எனக்கும் தலைப்புல பிறந்துச்சுன்னா கருப்பு சாமின்னு தான் பேர் வைப்பேன். ஏன்னா கருப்பு சாமி குலசாமி அதானே.
என்ன காரணம்? அப்படியா?
இருபத்தேழு கடா வெட்டினேன் மொட்டை எடுக்கும் போது.
ஆ.
போன வருஷம் அன்பாளையத்தில் வெட்டினேன் இல்லை, எனக்கு என் பொண்டாட்டிக்கு பிள்ளை பிறந்தா முப்பத்தேழு கடா வெட்டுவேன்.
ஆ. ஏ அப்பா.
அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கீங்க.
ஆனால் அவள் அழகை ஒரு நாளைக்கு பார்க்கணுமா, நடைய ஒரு நாளைக்கு பார்க்கணுமா, எங்கள் அம்மா புகழ்ந்து தள்ளுது.
ஓஹோ.
யார் அந்த நரச?
அவளை கூப்பிடுவேன்.
ஆ,
ஆ, கூப்பிடுங்க பாப்பா.
அவள் பேர் என்ன தெரியுமா?
பேர் என்ன?
என்ன பேரு?
சூப்பு.
ஆஹா, சூப்பு. ஆ.
அவள் ஆத்தா ஆட்டுக்கால் சூப்பு குடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வயிற்று வலி வந்துருச்சான்.
ஓஹோ.
அதில் பிறந்ததுனால சூப்புன்னு வச்சுருக்காங்க.
சூப்புன்னு பேர் வச்சிருக்காங்க.
சூப்பு கண்ணே சூப்பு. என் பொண்டாட்டி அழகுல மயங்கி நான் கல்யாணம் பண்ணால் நான் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டேன்.
அவ அவளை அழகா அவ மடியில் படுத்துதே நான் சாப்பிடுவேன். வரவே மாட்டேன். நாடகத்தில் வரமாட்டேன்டா பிரகாஷ். நீ கொடுத்த நாடகத்தில் வேற பப்பனை போட்டுக்கப்பா, நான் கல்யாணம் ஆனதுக்கப்புறம்.
அப்படியா?
என் வருங்கால மனைவி வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
நங்கை மோகினி மாதிரி தெரியுதே.
என்ன வேற மாதிரி குத்துதே, பாட்டிலு கிட்டிலு பிறக்கிற முண்டையா என்னன்னு தெரியல. சோப்பு சோப்பு ஏய் இருடா, பொம்பளை ஆளு எல்லாரும் உட்காந்துருக்கா. இதே உன்ட்ட உள்ள கெட்ட வழக்கம். இருடி என் தங்கம். பிரகாஷ் எப்படி என் வீட்டுக்காரம்மா?
ஐயோ அப்பா, பார்க்க சகிக்கல.
அடடா.
என்னடா ஒரு மாதிரியா சொல்றியே?
இல்லை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அழகா இருக்காங்கன்னு சொல்கிறேன்.
அழகா இருக்காங்களா?
ஆ அழகா இருக்காங்க.
டன்.
எப்போ முதலிரவு?
டோட்டல் இந்தியாவே தப்பு பண்ணிருச்சாடா. அடடடடடா.
என்ன மச்சான்?
அடடடா, என்ன வாய்ஸு! ஆஹா,
அடே எது ப்ரெஷர் மாத்திரை எது போட்டிருக்கியாடா பேக்கில்?
ஏன்
இது எந்த காட்டு முண்டாடா? அம்மா எனக்கு நீங்க சின்னம்மா வேணுமா?
ஆஹா, சின்னம்மாவா?
இன்ன வரைக்கும் வர்ணிச்சிங்க?
இந்திரா கலாடி பேல கண்ட இடத்தெல்லாம் கும்பிட்டு விழுகுவ. எது கும்பிட்டு விழுகுற? செய்யறேன் செஞ்சு விட்டு காலில் கும்பிட்டு விழுகுற.
என்ன செஞ்சேன்?
என்ன செஞ்சையா? அன்னைக்கு என்ன செஞ்ச? நான் வேணாம் வேணாம்ட்டு எங்கள் வீட்டில் ஒருத்தர் இல்லாத நேரம் வந்து பண்ணுறதெல்லாம் பண்ணி போட்டு இப்போ காலில் கும்பிட்டு விழுகுற.
ஏன் கையில் ட்ரில் போடுற?
தொடாத,
ஏன் சரங்கா?
சும்மாவே மூணு மாதம் முழுகாமல் இருக்கேன்.
போச்சுடா.
இந்த கொடுமையை நான் எந்த கண்ட்ரியில் போய் சொல்கிறது?
மூணு மாசமா?
ஏங்க முதலிரவு நடந்துருச்சா உங்களுக்கு? மூணு மாசங்கிறாங்க.
மூணு மாசமா? ஆஹா.
பிராசு, தீபாவளிக்கு ஓவர் சரக்கு சாப்பிட்டேன்.
என்னாச்சு? ஆ
சைடிஷ் கிடைக்கலன்னு இது வீட்டுக்கு போனேன்.
ஆஹா.
ஆ
இது உள்பாவடையோட படுத்து கிடந்துச்சு. இதை பார்த்தாலே காட்டுக்கோழி பிரேம் மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஐயா,
சாப்பிட்டேன்.
ஆனால் அன்னைக்கு என்னென்ன சொன்னேன்ல, என் பக்கத்தில் வந்தோன்னா மாறி குழந்தை வாசமாக அடிக்குதுன்னு சொன்னேன்.
ரெண்டையும் சாப்பிட்டியா?
என் காலை பார்த்துட்டு மாடல் வாழை தொட இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்கே.
ஆஹா.
நீ பாடும்போது எனக்கு அப்படியே செந்தட்டியை குழச்சிக்கிட்டு அப்பனை மாதிரி தான் இருக்கு. மயிறு மகளே வா.
வா தொடாத,
ஏ நாட்டில் இந்த மாதிரி பொம்பளை கிடைக்காம நிறைய பேர் தெரியாவா?
தள்ளி
வசதிக்கு இல்லாட்டாலும் அசதிக்கு கொஞ்சம் டச் பண்ணிக்கிறேன். நீ ரொம்ப குரட்டாத, செகுல தெறிக்க அரைஞ்சு விடுவேன்.
தள்ளி போ மச்சான்,
அப்புறம் சோப்பு வா சோப்பு.
தொடாத.
நம்ம குழந்தை வயிற்றுல வளருதாடா?
அம்மா
ஏய் எலும்ப ஒடிச்சு போடாத.
ஐயோ பல்லுக்கிட்ட கீறி விட்டானே, நாசமா போவேன்.
உன்னை யாரா மொத்தம்?
செல்லமா போடா வாடா,
பல்லுக்கிட்ட கொடுக்குறேன், அந்த இடருக்கு அதுக்கு கேப்புக்கு அதுக்கு கப்புதப்பா கப்புது.
செல்லமா போடா வாடான்னு மட்டும் கூப்பிட்டுற.
செல்லமா மயத்தை புடுங்கணும் மாட்டு பிறைத்தனி முண்டை. ஏவே குடிய கிடக்கிறதுக்கு இத்தனை பொட்டு வச்சிருக்கீங்க வா.
கஞ்சாச்சி போட்டுரு மச்சான்,
ஏத்தா இங்கே வாருங்க தந்த இது மொசரைக்கு எத்தனை பொட்டு வச்சிருக்கு பாரு.
ஏ அப்பா,
அண்ணே நீங்கள் பார்த்தீங்கன்னு வைங்களேன், பன்னெண்டு நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி நினைப்பே வராது.
திருஷ்டிக்கு
அது அது மூஞ்சியை பாருங்க அண்ணே, இருதலை முனி மாதிரி.
திருஷ்டி படக்கூடாதுன்னு.
கஞ்சாச்சி போட்டுருவோம் மச்சான்.
பிராசு அண்ணே வெளிநாடு போய் நம்ம குடும்பத்துக்கு நான் சம்பாதிச்சுட்டு வரேன், உங்களையெல்லாம் காப்பாத்துறதுக்கு.
அண்ணே அண்ணே ஐயா ஐயா வேணாம்ண்ணே, நான் வெளிநாடு போயிட்டு வரேனே, நீங்களே அத்தாச்சியை பார்த்துக்குங்கண்ணே.
நீ கட்டிக்கடாடே. அவனால் உள்நாட்டில் இதை பார்த்துட்டு இருக்க முடியல.
ஏ மச்சான் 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 மச்சான்,
சைக்கிள
கை காலெல்லாம் ஒடிச்செறிஞ்சிருவேன் மயிறு மகளே. என்ன மச்சான் உன்னை போட்டு புடுங்கினேன்.
அண்ணன் பொண்டாட்டி அண்ணி மாதிரி அம்மா மாதிரி எங்களுக்கு.
அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு சொல்லாத. புடுங்குனேன் புடுங்குனேன்.
அடே எந்த தலைவாணியிலேருந்து இந்த சேலையை உருவச்சுன்னு தெரியலையாடா. அது காலை பாருங்கப்பா.
நீ தானே ஆசையா எடுத்து கொடுத்த.
ஆஹா.
இந்த கம்மாயில தெரியுமில்ல முருகா, முக்குளிப்பேன் முக்குளிப்பேன் காலு மாதிரி.
ம்.
அது மூஞ்சி நட்டுவா காளி மாதிரியே இருக்கு. எனக்கு ஒரு மாதிரி, எனக்கு உமட்டுதாடா.
ஓ
அப்புறம் அன்னைக்கு சொன்னா அப்படியே மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்கின்ற,
உன் மயன் மூத்தவனை தூக்கிட்டு போறேன் பாரு.
மல்லிகைப்பூ இட்லி மாதிரி இருக்கின்ற
ஏய், இன்னைக்கு தண்ணியை போட்டு நக்கு நக்கு நக்கி போட்டு இப்போ வந்து என்ன குறை சொல்றியாடா?
ஏ விட்றா
ஏடா முண்டா பயல,
கண்ணே.
மச்சான்.
ஐயா என்ன மயத்தை திணிச்சா குத்துது. ஐயா விட்றா, விடு. ஏ விடு விடு.
விட மாட்டேன்.
அடே ஜாக்கெட்டுக்குள்ள என்ன மயத்தை வச்சான்னு தெரியல, முழுக்கு முழுக்கு குத்துது. எதுவும் பீர் பாட்டில் எதுவும் உடச்சி வச்சிருக்கேன்.
சாக்கெடுக்கல என்ன அப்ப நான் காசு கூட வைக்கல, எடுத்துட்டு வரலையே.
ஏய் ரொம்ப கொரட்டாத, முந்நூற்றம்பது சம்பளம் தர மாட்டேன் அப்புறம். வா அந்த குழந்தைய கரைச்சிரு சூப்பு.
போ. அப்படி சொல்லாத மச்சான்.
கான் பர்த்தா ஹே குழந்தை ஹே கருத்து ஹே.
என்னடா ஹிந்தியில பேசுற?
வெளியில தெரியக்கூடாது.
அதை கலைச்சிரு. என் குடும்பம் கௌரவமான குடும்பம்.
உச்சிமாகாளி காளியாத்தா இதே பார்க்கணும்.
பார்த்ததுனாலதான் இந்த லட்சணத்தில் இருக்கு. கலைச்சிரு சூப்பு.
முத முத வாரிசு பிறக்க போகுது, அப்படியே தூக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து தாலாட்டு பாடணும்.
முத நீ கர்ப்பமாய ஆஸ்பத்திரிக்கு போவே இல்லை.
என் கண்ணு நீ உறங்கு, என் கானகத்து மயிர் ஒடுங்கு.
ஏறு மயத்தை பிடிக்கிட்டால. அண்ணே எல்லாரும் நல்லா பாருங்க, என் பொண்டாட்டி மாசமாக இருக்கானே. இதுக்கு வயிற்ற வலி எடுத்ததுக்கப்புறம் பத்து மாதம் கழிச்சு நான் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவேன். டாக்டர் வந்து நிற்பி அருவாளோட இதுக்கு குழந்தை டாக்டர் செத்துருவான் தாலி வடக்கு வடக்குன்னு உதஞ்சு. ஏன்னு கேளு, அதுக்கு கீரி பிள்ளை மாதிரி தான்.
ஓ
டாக்டர் பார்த்துட்டு ஆஸ்பத்திரியே வித்துட்டு நீ பிறந்துட்டாலும் வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சுதான்.
ஏய் பொண்டாட்டி மாசமா இருக்குன்னா நல்லது கிட்ட எடுத்து கொடு, வாங்கி கொடு.
நல்லது எங்கிட்டா கொடுக்க, அதே கெட்டது தானடா. அது அது கூந்தலை பாருங்க தாத்தா,
எவ்வளோ அழகா இருக்கு.
என் கூட பேசாத,
அவங்க மாட்டலை பாருவே, மாட்டல் அவங்க நட.
ஏய் மாங்காய் திங்கணும் போல இருக்கும், புளி திங்கணும் போல இருக்கும்.
நீ எடுத்து கொடுத்தா தானே.
நான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிட்டு
ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சா?
முடிஞ்சிச்சு.
இப்போ என்கிட்ட சொல்லவே இல்லை.
இதை போஸ்ட் அடிச்சா ஒட்டுவாங்க.
இப்போ என்னை ஏமாத்துனியா?
என்னை மறந்துடு சூப்பு, எப்படியாவது ஒரு கடமாட்டில் தவி நீ உன் குடும்பத்தை நடத்து.
என் உசுரே போனாலும் உன்னைய மறக்க மாட்டேன், உன்னை விடவும் மாட்டேன்,
ஏன்னா ஜோசியர் சொன்னார், என் கரகம் என்னை விட்டு விலகாது.
விலகவே விலக மாட்டேன்.
என் மூத்தவடிய உன் அக்காவை பார்க்குறியா?
அவளதுக்கு நான் பார்க்க
ஏ ரொம்ப சலிக்காது, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ ஒரு வீட்லேயே ஒரு ஸ்டவ் பற்ற வைக்கிறவளுக்கு கூப்பிடவா?
ஸ்டவ்வு கம்பியை பிடுங்கி எரிஞ்சு விடுவேன்.
உன் பேர் சூப்பு, அவ பேர் கிளிப்பு. கிளிப்பு பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அது யாரு?
அது சென்னையாக இருக்குது. சரி, அதனால பிரச்சனையாக இருக்குது.
அது யாரு? இங்க என்ன வேலை
இழுப்போலம் எந்த இழுப்போலப்பா?
ஏன் அங்கே தெரிஞ்சுச்சுன்னா போய் வர போட்ட போறியா?
இந்த காரியாட்டி இழுப்போலம் பக்கத்தில். ஐயா துரைப்பாண்டி அவர்கள் எனக்கு இரநூறுவாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தாரும் நன்றி, நன்றி இழந்த வணக்கம்.
போய் அந்த இரநூறுவாய்க்கு நல்ல ஜாக்கெட்டை எடுத்து போடு. தலை மூத்திர கவிச்சி அடிக்கிறது.
மாமா? அது யாரு?
இதுதான் சூப்பு.
சூப்புனா யாரு?
இதை சூப்புனதுனால தான் மூணு மாதம் முழுகாமல் இருக்குது.
இதே அவருங்க
ஏய் உங்கள் அக்கா
யாருக்கு அக்கா? எப்படி அக்கா?
என்னடி என்ன நொணக்கம் நொணக்கம்?
அக்கா வணக்கம் அக்கா.
சரியான நீயும் பெரிய அளப்பற கதாத்த இருப்பவருக்கு என் புரிஞ்சு கிட்டே உனக்கெல்லாம் புரிஞ்சு கிடைக்கலன்னா போய் பனை மரம் தென்னை மரத்தில் ஏற வேண்டியதானே. அங்கேருந்து வந்துட்டு என்னையும் மரியா விட்டு இது
சூப்பு குழந்தை ஏதாவது ஆயிராமா?
போட அவசாரி போல.
ஏண்டி கருவா முண்டை நீந்தா மொகரைய பாரு, மொகரைய.
யாரு கருவா முண்டையா?
உன் மொகரையில முழிச்சிட்டு போனாலும் அப்படியே.
ஏன்
ஏண்டி அவர் இருக்கிற அழகுக்கு நீ எல்லாம் ஒரு பொண்டாட்டியா?
ஏன் என்ன என்ன நான் அழகுல குறைச்சலு?
அவருக்கு ஏத்த ஜோடி நான் தான். இங்க பாரு,
ஒன்னே காலி நான் என்ன அழகுல குறைச்சலு?
இங்க இருங்க.
என் காலில் குறைச்சலா?
ஐயோ
ஏய் புருஷனுக்கு முடியலன்னு உடனே காப்பாத்துற அவளை போய்.
எம்மா, தயவு செய்து உன் காலை காட்டாத, எனக்கு ஜுரமே வந்து.
எதுலடி குறைச்சலா இருக்கேன்? காலில் ஒருத்தலா, என் கையில ஒருத்தலா, என் மண்டையில ஒருத்தலா?
அடி போடி, எத்து பல்ல முண்டை போடி அங்கிட்டு.
நீ அண்ணிண்டு வா அப்புறம்.
அத்தான்
என்ன அத்தையா? நல்லா நல்லா வாயில வந்துடும் அத்தையா நொத்தையாண்டுக்கிட்டு.
சூப்பு.
ஏலே போடா, நீ தொடாத.
சூப்பா
நீ தொடும் போது அப்படியே நெறிஞ்சு முடியல, குத்துற மாதிரி தான் இருக்கு.
இங்க வாங்கத்தான். அவளை எப்படி நீங்க கல்யாணம் பண்ணீங்க?
போதையில் அப்படியே விபத்தாயிருச்சு,
ஐயோ ஆக்சிடெண்டா?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்போ அது வந்து வாய்தாவுக்கு போய்கிட்டு
எத்தனை வயதா ஓடி இருக்கு?
மூணு மாதம் முழுகாம இருக்கு சூப்பு.
மூணு மாசமா?
ஆமா
நீ ஓடி ஓடி இது பண்ணாத, நம்ம குழந்தை தான் ஆயிரும்.
ஆகாது, நான் பத்திரமா பாத்துக்கிருவேன்.
ஐயோ சகிக்க முடியாது.
உன் பேர் சொல்றதுக்கு பத்திரமா வச்சுக்கிருவேன்.
யாரு பேர் சொல்றதுக்கு?
ஊருக்காரெல்லாம் வேடிக்கை
பொம்பளையா அடக்கொடக்கமா நின்னு முதல்ல.
ஏன் அடக்க ஒடுக்கமா உன்ன மாதிரி திறந்து விட்டுட்டு வந்துடுறேன்.
அடி பாதுகாத்தி தொப்புல எங்கடி, தொப்புல எங்க
நான் மறைச்சு வச்சுக்கிட்டேன் போ.
மறைச்சு வச்சிருக்கியா?
இந்த மனுஷனுக்கு பொழப்பத்து போய் உன் பின்னாடி அலையிறா இருப்பாரு, கார்த்திகை மாசத்து நாய் மாதிரி.
இது மேடையில் இவன் கூட நடிச்சு விட்டு வீட்டில் போய் கஞ்சி குடிக்கிறேன் உமட்டுதுடா. இந்தா இப்படியே பல்லையே இது பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீ அங்கிட்டு போ
இப்ப தெரிஞ்சிருச்சா உன் லட்சணம், உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கா அப்படின்னு.
தங்கச்சி.
இன்னைக்கு வள்ளி அம்மா வர்றாங்க, எல்லாம் திணைக்காவலுக்கு போறோம்.
ஆ ஒரு வயசுக்கு நல்லா இருக்கு.
அண்ணே, அப்பா எங்கண்ணே?
அப்பா அம்மாட்ட போயிட்டாரு.
வளகாப்புக்கு
இவ யாருண்ணே?
நாத்துனா
ஆத்தாடி முகத்தையே காணோம். ஏண்டி இவளை எங்க பிடிச்சீங்க?
அது ஒருத்தன் பையில மஞ்சள் பையில கொண்டு வந்தேன், இரநூத்தம்பது ரூபான்னு கொடுத்தேன். நான் வந்து கங்காரு குட்டின்னு.
அண்ணே
என்ன நாத்தனா?
ரொம்ப அழகா இருக்கீங்க.
என் அழகு, என் அழகு உங்களுக்கு தான் தெரியுது.
நாளை காலையில் நீ நாடகத்தை முடிச்சுட்டு அரவிந்துக்கு போயிரு.
ஏண்ணே?
இது அழகா
இல்லண்ணே, ஒரு பெண்ணை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து ஆசை கூடுமா அந்த மாதிரி.
அது வந்துடுவா.
சரிண்ணே, இதை எடுத்துக்கு வரவும் அப்பா முத முத நம்மளை நந்தவனத்துக்கு அனுப்பியிருக்காரு.
ஆமாத்தா,
அதனால கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளாண்டுட்டு இந்த பறவைகளை விரட்டலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் பறைய ஆமாம்.
சுறுசுறுப்பா விளாண்டுறோமா? கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர் கேட்கும் மோகனமா?
கல்யாண பந்தல் நாட்டும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகன் கேட்கும் நோரணமா?
கல்யாண பந்தலில் ஆடும் தோரணமா, இல்லை கச்சேரி ரசிகர் கேட்கும் மோகனமா? வில்லேந்தும் காதலந்தானா, வேல்விழியால் காதலிதானா?
வில்லேந்தும் காவலன் தானா, வேல்வெளியா காதலன் தானா?
கொள்ளாமல் கொள்ளும் மொழியில் கோட்டை கட்டும் பாவலந்தானா? பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா? கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கொடியா?
கொட்டு மலர் கொடியா.
பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா?
மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாட்டம் ரசிகர்கள் கூடும் மண்டபமா. மன்னாதி மன்னர்கள் கூடும் மாளிகையா, உள்ளம் வண்டாட்டம் ரசிகர்கள் கூடும் மண்டபமா. வில்லேந்தும் காதலன் தானா, வேல்விழியால் காதலி தானா, வில்லேந்தும் காதலன் தானா, வேல்விழியால் காதலி தானா, கொள்ளாமல் கொள்ளும் மொழியில் கோட்டை கட்டும் காவலன் தானா. பேசுவது கிளியா,
இல்லை
பெண்ணரசி மொழியா.
கோயில் கொண்ட சிலையா, கொத்து மலர் கொடியா. லாலலலலலலா, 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 லாலலலலலலா. அண்ணே அந்த பொண்ணை பாருண்ணே, இங்க வாம்மா.
அதை நான் பார்த்து பார்த்தே எனக்கு தலை கிண்ணுன்னு இருக்குன்னு அரைஞ்சு விடுவேன். அப்புறம்
அண்ணே ஆரம்பத்துல உனக்கு பிடிச்சிருந்ததுல, இப்ப ஏன் உனக்கு பிடிக்காம போச்சு?
ஐயய்யே,
நாத்தனாவுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு, ஆனா உனக்கு தான் பிடிக்குது இல்லை.
நீ நீ உழ வச்சு அப்படியே ஊதாங்கொலையை பிடிச்சி ஊதி
சரியான அவன் என் கன்னத்துல குத்துறான். நான்
போல முகரைய பாரு. ஏத்தா நீ பறைய வெட்டுத்தா.
இருக்கட்டும்ண்ணே, அப்படியெல்லாம் பேசாதனே. என்னைக்கு இருந்தாலும் அது உனக்கு ஒரு பொண்டாட்டியா இருந்திருக்குல்ல, அந்த நன்றியை நினைச்சு பார்க்கணும்ல.
பொண்டாட்டியா இருந்திருக்கா?
ம்
என்னமோ கார் வாங்கி நான் ஓட்டுன மாதிரி தானே சொல்றேன்.
ஏன் நீ கார்ல தானே வச்சு அதை ஓட்டிக்கிட்டு திரிகிற? அலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
அலோலம் ஆலோலம் அலோலம் ஆலோலம்.
ஆலோலம் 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 சோ சோ சோ. இப்படி வரட்டினா போகுமா? கொஞ்சம் சுறுசுறுப்பா வரட்டி பாப்போமா? ஆலோலம் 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 சாலோலமே சாலோலமே
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலமே.
ஆலோலம் ஆ ஆ லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா. சின்னஞ்சிறு பறவைகளா, செம்பருத்தி கூட்டங்களா, ஏசோ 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 சோ சோ.
சின்ன சின்ன ரவிகளா.
பச்சை நீரே மயில்களா, பன்னி சைக்கும் பறவைகளா, பச்சை நீரே மயில்களா, பன்னி சைக்கும் பறவைகளா. ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சாலோலமே சாலோலமே சோ.
ஐயா ஐயா ஐயா.
பாருங்க, இப்படித்தான் பறவை விரட்டினா அந்த பறவை என்னத்துக்கு தான் ஆகும்? அவுத்து போட்டுக்கிட்டுல விரட்டுறா. அண்ணே ஆளுக்கு ஒரு பக்கமா நின்று பறவை விரட்டுங்க.
அதுக்கு வேக்காடு தாங்கல. ஆமாத்தா,
இங்க இது வந்து த தவரிசிகள் ஞானிகள் யாரேனும் வரலாம். அப்படி யாராவது வந்தா என்ன கூப்பிடுங்க, மூவர் சேர்ந்து ஆவார் அவரிடம் நல்லா ஆசி பெறுவோம்.
ஆமாத்தா, சரித்தா. சோ.
ஸோ போயிட்டு வாங்க. முருகா வரவேண்டும் முருகா, வரவேண்டும் முருகா. இந்த காவல் சிறப்பாக நல்லபடியாக நடப்பதற்கு நீதான் ஐயா உறுதுணையாக இருக்க வேண்டும். வரவேண்டும் முருகா.